விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலருங்காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே நல்லக விளக்கது சிவாயவே. ஓம் ஓம் அன்னம்பாளைக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளைக்கும் மேலைமை ஓமிசை இரன்பாளைக்கும் ஆறு கண்டு இன்பர இன்னம்பாளைக்குமோ இப்பிறவி. ஓம் கழித்து கலந்ததோர் காதற்கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன் நின்ற பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுயமுதூட்டி அமரர்கள் சுந்திருப்பு அளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. ஓம் தேங்க உடைங்க. ஓம் பாலும் தெளிதேனும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உமக்கு நான் தருவேன் கோலம் செய்து உங்கக் கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும். அருள்மிகு முத்தமிழையார் மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆளந்தான் உகந்த அமுது செய்தானே ஆதி அமரர் தொழுதேத்தும் சேலந்தான் உடையானே சிந்திப்பார் அவர் சிந்தை உளானே ஏலவார் குழலால் உமைநங்கை என்று மேத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே. அருள் தரும் சிவகாமி அம்மையுடனாகி ஆனந்தமாடராச பெருமான் மலரடிகள் போற்றி. ஓம் காவாய் கனகத்திரளே போற்றி. அருள் தரும் சிவகாமி அம்மையுடனாகி ஆனந்தமாடராச பெருமான் மலரடிகள். ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலான் சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அருள் தரும் சிவகாமி அம்மையுடனாகிய அருள்மிகு ஆனந்தமா நடராச பெருமான் மலரடிகள். அருட்குருநாதர் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள். ஓம் மாம் தோடுடைய செவியின் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஓம் மாசில் வீணையும் மாலை மதியும் வீசுதண்டலும் வீங்கிள வேணலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இணையடி நிழலே. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மணி திருமாமணி திகழ மன்னாந்தன் அறிவித்திருள் மழலை முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வலுவா வண்ணம் வருமே. ஓம் உள்ளம் பெருங்கோவில் உன்னுடம் வாழையும் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கேவும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேத நான்குன்னு மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. மற்ற பற்றெனக்கு நின் திருப்பாதமே மனம் ஆவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாதன்மை வந்தேதினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூர் வாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நம சிவாயவே. ஓம் நடராச பெருமானுக்கு அரோகரா. சிவகாமி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஓம் என்றும் இன்பம் பெருகும் மேல்பினால் ஒன்று காதலித்துள்ளம் ஓங்கிட வண்டலார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கு நிலவி உலகெல்லாம். அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அன்னார் அமுத கடலே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையை உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிறுத்தின் மேலாம் சிற்பரை யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனிடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. சிவகாமி அம்மை மலரடிகள், நடராச பெருமான் மலரடிகள் ஓம் ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராதின்பம் அருளுமலை போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருள் சிவகாமி அம்மையுடனாகிய ஆனந்த நடராச பெருமான் மலரடிகள் அருள் சிவகாமி அம்மையுடனாகிய ஆனந்த நடராச பெருமான் மலரடிகள் எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டி திருச்செவிக்கு நம் அருளாளர் பெருமக்கள் அருளி செய்த பனிரெண்டு திருமுறைகளிலிருந்து ஐம்பெரும் புராணமாக விண்ணப்பம் செய்யப்படுகின்றது.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
முதலிலே தேவாரம்.
கல்வன்
ஏடுடைய மலரா முனை நாட்பணிந்தேத்தருள் செய்த பேடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே.
திருவாசகம்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதினை சொருக்கும் புழுத்தலை புலையனை தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
திருவிசைப்பா.
ஒளிவர விளக்கே உழப்பில ஒன்றே உணர்வு சுகடந்ததோர் உணர்வே, தெளிவலர் பழங்கின் திறமணி கொன்றே சித்தத்துள் சித்திக்குமே. அணிவலர் உள்ளத்து ஆனந்த அணியை அம்பலமாடரங்காக வெளிவல தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
மண்ணுக
மலர்களும் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் மண்டபத்துள்ளே புகுந்து போனையெல்லாம் விளங்க அண்ணனடை மடவால் உமைகோன் அடியோன் முக்கருள் புரிந்து பின்னை பிறவையறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
அண்ணலே இணை ஆண்டு கொண்டருளி அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகா கண்ணினால் திரு கைலையின் கோலம் நன்னி நான் தொழ நயந்து அருள் புரியன பணிந்தார். அபிராமி அந்தாதி. ஆத்தாளை
எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளோ நிறைத்தாலே பூத்தாலே பாசம் கரும்பு பில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
திருப்புகழ்.
திரு உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய்
அருள்வாய் குகனே.
ஓம் செம்மல நோண்டால் சேரலுற்றாலம் மலம் களி அன்பரோடு மறி மாலரணயமும் அழிந்தவர் வேடமும் ஆளையும் தானும் அரணெனத் தொழுமே. திருக்குறள். முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவான் முதற்றே உலகு.
வான்முகில் வளாதி பெய்க
மலிவளம் சுரக்க
மன்னன்
மன்னன்
கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான் மறை
அறங்கள் ஓங்குக நற்றமம் வேள்வி மல்க
மேன்மைகொள் சைவ நியதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நியதி விளங்குக உலகமெல்லாம்.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி
நில்லா பிழையும் நிலா பிழையும் நினைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோல நீடி அருமறை சிற்பர
சிரத்தின் மேலாம் யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் நடனம் செய்கின்ற
பூங்கழல் போற்றி போற்றி. அருள்தரும் சிவகாமி அம்மை மலரடிகள்
போற்றி போற்றி.
நடராச பெருமான் மலரடிகள் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் நாடுடைய சிவனே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மரியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு,
திருஆலவாயான் திருநீரே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.